எம் அன்பிற்கினிய பங்கு தந்தை அவர்களே, இன்றைய நாளை சிறப்பிக்கும் மரியாயின் சேனை மற்றும் பக்த சகைகள் உறுப்பினர்களே, இறை மக்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த வியாகுல அன்னையின் திருவிழாவின் நவநாளில் வாழ்த்துக்களையும் ஜபங்களையும் தெரிவித்துக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைய மைய கருத்தாக சிமியோனின் வாக்கு பெருமை மிகு வியாகுலம் என வழங்கப்பட்டிருக்கிறது. சிமியோனின் வாக்கை நாம் கருத்துக்கு எடுத்துக்கொள்வதற்கு முன் விவிலியத்தில் சிமியோனை எங்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது என காண்போம். நற்செய்தியில் படித்தது போல் லூக்கா நற்செய்தி அதிகாரம் இரண்டு இருபத்தி ஐந்து முதல் இருக்கின்ற வசனங்களில் சிமியோனை பற்றி நாம் பார்க்கின்றோம். வயதானவர், பரிசுத்த ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டவர், இறைவனை காணும் வரை இறக்க மாட்டார் எனும் வரம் பெற்றவர். சிமியோன் இயேசுவை காணும் தருணம் திருவிவிலி திருவிவிலியத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது இயேசுவை கோவிலில் ஒப்படைக்கப்பட்ட நாள். அந்த நிகழ்வில் சிமியோன் இயேசுவை காண்கிறார். அத்தருணத்தில் இயேசுவை கையில் ஏந்தினார் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நாம் விவிலியத்தில் பார்த்தோம் என்றால் இயேசுவை கையில் ஏந்தியவர்கள் வெகு வெகு சிலர். அவருடைய வாழ்வுக்கும் உயிர்ப்புக்கும் பிறகு ஒரு சில புனிதர்கள் மட்டும்தான் அவரை கையில் ஏந்திருக்கிறார்கள். கையில் ஏந்தினாலே அவர் எவ்வளவு மிக முக்கியமானவர் எனது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இயேசுவை கையில் ஏந்திய உடன் நாம் பார்க்கின்றோம், அவர் மெய் சிலிர்த்து போகிறார். எனவே இந்த சந்திப்பில் இரண்டு முக்கிய நிகழ்வுகள் நடக்கின்றன. ஒன்று, இறைவனை கண்களால் முகமுகமாக தரிசித்து தன்னை இறைவன் இனி அழைத்து கொண்டால் போதும், இப்பொழுதே நான் தயாராக இருக்கின்றேன் என்ற அந்த வாழ்வின் அக்கம்ப்ளிஷ்மெண்ட், அந்த முழுமையை பெற்றுவிடுதல் அங்கு நிகழ்கின்றது. இரண்டாவதாக நாம் பார்த்தோம் என்றால் மரியாவிடம் நேரடியாக பார்த்து கூறுகிறார். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா விவிலியத்தில் அனைத்து நற்செய்திகளிலும் பார்த்தோம் என்றால், மரியா இங்கு சென்றார், அவர் வரு வந்தார், அவர்களோடு உடன் இருந்தார் என்றுதான் இருக்கும். ஒரு சில இடங்களில்தான் மரியாள் யாரிடமோ பேசுவது போலோ, மரியாளை பார்த்து யாரோ பேசுவது போலோ இருக்கும். அப்படி பார்த்தோம் என்றால் முதல் முதலாக சிமியோன் மரியாளை பார்த்து பேசுகிறார், உன் உள்ளத்தில் ஓர் வாள் ஊடுருவும் என்று. கடைசியாக நாம் பார்த்தோம் என்றால் இயேசு சிலுவையின் அடியில் மரியா நின்றிருந்த போது இயேசு மரியாளை பார்த்து பேசுகின்றார். அந்த வாள் அதுதான். அதனால தான் சிமியோன் மரியாளை பார்த்து பேசுகிறார். இறுதியாக கடவுள் இயேசு மரியாளை பார்த்து பேசுகிறார். அந்த வாக்கு மிக முக்கியம் என நான் சொல்ல வருகின்றேன். மேலும் இயேசுவை முகமுகமாக தரிசிக்கின்ற அந்த வேளையிலே அவர் புல புலகாங்கிதம் அடைகின்றார். அப்படியே மெய் கூச்சேரியும் அப்படி பா பார்த்த உடனே அப்படி ஆன உடனே, அப்பா இதுமே எனக்கு தேவையே இல்லை, நான் செத்து போகிறேன் அப்படின்ற ஒரு முக மலர்ச்சியோடு அவர் சொல்கிறார். நாமும் சிமியோனை போல இறைவன் நமக்கும் பல்வேறு தருணங்களில் அவரை முகமுகமாக பாஸ் பார்க்க வாய்ப்பளித்திருக்கின்றார். கிறிஸ்துவர்களாகிய நமக்கு நற்கருணையின் மூலமும் அவருடைய வார்த்தைகளின் மூலமும் அவரை முகமுகமாக பார்க்க நமக்கு வாய்ப்பு வழங்கு வழங்கியிருக்கின்றார். ஆனால் அவரை நம் கைகளில் ஏந்தும் போதெல்லாம், நற்கருணையாக ஏந்தும் போதல் ஏந்தும் போதெல்லாம் நாம் அவ்வாறு சிமியோனைப் போல புலகாகிதம் அடைகின்றோமா? சிமியோனைப் போல நம் வாழ்க்கை முழுமையானதாக இருக்க நம்மையே நாம் சிந்தித்து பார்க்கின்றோமா என்பதை இத்திருப்பலியில் சிந்திப்போம். சிமியோன் அன்னை மரியாளை பார்த்து குறிப்பிடுகின்றார். விவிலியத்தில் உன் உள்ளத்தில் ஓர் வாள் ஊறிடும் ஊடுருவும் என்று கூறுகின்றார். ஏன் வேற ஏதாவது ஒரு வார்த்தையை கூறியிருக்கலாமே, ஏன் வாள் என்று கூறுகின்றார்? அப்படி என்று நாம் பார்த்தோம் என்றால், வாள் அதற்கு சரிசமமான வார்த்தை வந்து வார்த்தை. வார்த்தை தான் ஊடுருவும். வார்த்தை அதற்கு சரிசமமான யார் வார்த்தை என்று நாம் திருவிவிலியத்தில் பார்த்தோம் என்றால் அது இயேசுவை குறிப்பிடும். வார்த்தை மறு உணுவா மறு உருவானார். வாள், வார்த்தை, இயேசு.
இயேசு அந்த வார்த்தை இரண்டு இரண்டு பக்கங்களை கொண்டது. அந்த வாள் பார்த்தோம்னா இரண்டு கூறுகளை கொண்டது. இயேசும் அப்படிப்பட்டவர் தான். அவர் வாள், வார்த்தை இரண்டு தன்மைகளை கொண்டிருக்கிறார், இரண்டு பக்கங்களை கொண்டிருக்கின்றார். ஒன்று இறைத்தன்மை, இன்னொன்று மனித தன்மை. இந்த இரண்டும் சேரும் பொழுது தனித்தனியாக இருந்தால் பிரச்சனை கிடையாது. மனித தன்மையாக இருந்தால் பிரச்சனை இல்லை, கடவுள் தன்மையாக இருந்தால் பிரச்சனை இல்லை. இந்த இரண்டும் சேரும்போது அந்த வாள் பிறரை ஊடுருவ செய்கிறது. அப்படி ஊடுருவும் போது அங்கு ஒரு கலகம் ஏற்படுகின்றது, அங்கு ஒரு ஆற்றாமை ஏற்படுகின்றது. ஏனென்றால் அந்த வார்த்தை மிக கடினமாகவும் கூர்மையாக இருக்கும். அது வார்த்தையாக வெளிப்படும் போது எதிரில் இருப்பவர்கள் அதனால் உருகுலைந்து போவார்கள். அதனால்தான் சிமியோன் கூறுகிறார், அவர் அவருடைய வாழ்வானது பிற பிறருக்கு எத்து எச்சரிக்கையாகவும் பிறருக்கு மேன்மையாகவும் பலருக்கு தீமையாகவும் அமையும் என்கிறார். இப்படி நாம் பார்த்தோம் என்றால் பலரின் வீழ்ச்சிக்கு இந்த வார்த்தை, இந்த வாள், இந்த இயேசு காரணமாக இருக்கிறார். பலருடைய எழுச்சிக்கும் இந்த வாள், இந்த இயேசு, இந்த வார்த்தை காரணமாக இருக்கின்றார். இன்னொன்று, இந்த சிமியோனின் வாக்கில் கூறுகின்றார், உன்னை இந்த வாள் ஊடுருவும். இந்த வாள், இந்த வார்த்தை முதல் முதலாக கபிரியேல் அதி தூதர் வந்து கூறும்பொழுது அந்த வார்த்தை மறு உருவாகிறார். மேலும் இறப்பில் அந்த வார்த்தை சிலுவையில் மரிக்கின்றார். அந்த வேளையிலே தாயானவள் தன் மகன் இறக்கும்போது நின்று அதை பார்க்கின்றார். இது இருக்கிறதுல மிகப்பெரிய கஷ்டம். பெரும்பாலும் பெற்றோர்கள் தான், பெற்றோர்கள் சாகும்போது பிள்ளைகள் அதை பார்த்து அவர்களை அடக்கம் செய்வார்கள். ஆனால் நாம் பார்த்தோம் என்றால் தாய் இறைவன் சாகும்போது, தனது மகன் சாகும்போது அவரை கீழிருந்து பார்த்து அவருடைய சாவை பார்க்கின்றார். இதுதான் அவருடைய உள்ளத்தை ஊடுருவியது. அதுதான் வியாகுலமாக இருக்கின்றது. அந்த வியாகுலம் எப்பொழுது பெருமை கொள்கின்றது, பெருமையாக மாறுகின்றது என்றால், எல்லாவற்றையும் தெரிந்து அதை தன்னையே தன் உள்ளத்தில் இருத்தி அதை கடைசி வரை தொடர்ந்து எந்த ஒரு சலனமும் சஞ்சலமும் இல்லாமல் அதை அனைத்தையும் பார்த்து உள்ளிருத்தி கடைசி வரை நிலைத்து நிற்கும்போது அவர் அந்த மீட்பின் திட்டத்தில் முழுமையாக பங்கு கொள்கின்றார். அப்படி பங்கு கொள்ளும்போது இயேசு அவரை இறைவனின் தாயாக உயர்த்துகின்றார். அவ்வாறு உயர்த்துகின்ற வேளையிலே அன்னை மரியாளுடைய வியாகுலம் பெருமையாக மாறுகின்றது. எனவேதான் கத்தோலிக்க திருச்சபை அன்னை மரியாளுக்கு வணக்குதலில் ரெவரன்ஸ் டிவோஷனலில் ஒரு தனி இடம் கொடுக்கின்றது. கத்தோலிக்க திருச்சபை மூன்று வகையாக கடவுளை, புனிதர்களை, அன்னை மரியாளை வணங்குகின்றது. நமது பெரும்பாலும் கத்தோலிக்க திருச்சபையில் இருப்பவர்களும் நமது சகோதர திருச்சபையில் இருக்கிறவர்களும் இந்த வித்தியாசங்களை புரிந்து கொள்வதில்லை. மூன்று விதமான வணக்கங்கள் இருக்கின்றன. ஒன்று லாட்ரியா. லாட்ரியா என்றால் ஆண்டவர்களுக்கு மட்டுமே உரித்தானது. அதாவது திருத்துவத்திற்கு, தந்தை மகன் தூயாவிக்கு மட்டுமே உரித்தான வணக்கம். அதைத்தான் நாம் அடரேஷன் என்கின்றோம். மூன்றாவதாக தூலியா. தூலியா என்றால் புனிதர்கள், மற்ற படங்கள், சிறு சிலைகள், ரிலிக்ஸ் சொல்லுவோம்ல, திருப்பண்டங்கள், இவற்றை பார்த்து நாம் வணங்குகின்றோம். அதன் பெயர் வெனரேஷன் சொல்லுவோம், வணக்கம். இது வந்து மூன்றாவது. இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட வணக்கம் ஈப்பர் தூலியா, ஹைப்பர் தூலியா என்று ஆங்கிலத்தில் சொல்லலாம். அது என்னவென்றால் மரியாளுக்கு மட்டுமே. ஏனென்றால் மரியாள் தனது வாழ்வ வாழ்நாள் முழுவதும் தனது வியாகு வியாகுலத்தின் மூலம் இரண்டு இறைக்கும் மனிதனுக்கும் பாலமாக இருக்கின்றார். எனவேதான் லாட்ரியாவுக்கும் தூலியாவுக்கும் நடுவில் மரியாளுக்கு நாம் சிறப்பு வணக்கம் செலுத்துகின்றோம். இதை பெரும்பாலும் நம் கிறித்துவர்கள், கத்தோலிக்க கிறித்துவர்களும் நமது சகோதர திருச்சபையில் இருப்பவர்களும் புரிந்து கொள்வதில்லை. நாம் அவ்வாறு அதை சரியாக புரிந்து கொள்கின் கொண்டோம் என்றால் மரியாவினுடைய சிறப்பையும் பெருமையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக அன்னை எவ்வாறு தனது வியாகுலங்களின் மூலம் நமக்கு நெருக்கமானவராக இருக்கின்றார் என்று பார்த்தோம் என்றால், நம் வாழ்வுக்கு எடுத்துக்கொள்ளலாம் என்று பார்த்தோம் என்றால், அவள் பல துன்பங்களை தன் வாழ்நாள் முழுவதும் கண்டவன் கண்டவள். அதனால் நாம் துன்பப்படும் போதெல்லாம் அவருக்கு நன்றாக புரியும். நாம் திரு திருவிவிலியத்தில் பார்க்கின்றோம், அவர் கானாவூர் திருமணத்தில் ரசம் தீர்ந்தபோது ஓடி வருகிறாள். ஓடி வந்து இறைவனிடம் கேட்கிறாள், பரிந்து பேசுகின்றாள். எலிசபெத் தனியாக கஷ்டப்படும் போது ஓடுகின்றாள், அவளோடு இருக்க ஓடுகின்றாள். அதே போலத்தான் நாம் துயரப்படும் போதெல்லாம், நாம் எப்பொழுதெல்லாம் அவளை வேண்டி விரும்பி கேட்கின்றோமோ அப்பொழுதெல்லாம் அவள் நமக்காக பரிந்து பேச வருகின்றார். அப்பொழுதெல்லாம் அவள் நமக்காக நம்முடன் இருக்க வருகின்றார். ஆன் ஆனால் நாம் அவரோடு அவருடைய நம்முடைய வியாகுல தருங்க தருணங்களில் அவரை கேட்கின்றோமா, அவரை நினைத்து பார்க்கின்றோமா, அவரை வேண்டுகின்றோமா, முழுமையாக வேண்டுகின்றோமா என்று மனதில் கேட்டுக்கொள்வோம். அவ்வாறு அவரை முழு மனதுடன் வேண்டினால், கேட்டால் அவள் ஓடோடி வருவாள். வந்து நமக்கு நம்மோடு இருந்து நமக்கு பரிந்து பேசி நமக்கு ஆறுதலை வழங்குவார் என்று கூறிக்கிறோம். ஆமேன்.